அப்படியே விநாயகா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், எந்த பிரச்சனையும் நடக்க கூடாது, கூடவே நிக்கணும் பண்ணின்னு. அந்த சௌந்தர்யாவால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. என் புள்ள கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். உன் தலைமையில தான் இங்க எல்லாமே நடக்குது, அதனால எல்லாத்தையும் கண்ணும் கருத்துமா பாத்துக்கோ, சரியா? சரி பாத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் டீயும் பட்டர் பிஸ்கெட்டும் தாயேன். என்ன கணேஷா, நீயா பேசுன? உனக்கு டீ பட்டர் பிஸ்கெட் வேணுமா? உனக்காக அப்பமும் அவலும் லட்டு ஒரு கொழுக்கட்டை உனக்கு பிடிச்ச மோதகம்னு எல்லாத்தையும் செஞ்சு தரதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். நீ என்னடா டீயும் பட்டர் பிஸ்கெட்டும் கேக்குற? சிரிக்காம பதில் சொல்லு கணேஷா. தூங்கி எழுந்தவங்க டீயும் பிஸ்கெட்டை கேட்காம பிரியாணியா கேட்பாங்க. என்னது பிரியாணியா? கணேஷா நீ வெஜிடேரியனு? கணேஷா வெஜிடேரியன் தாம்மா, ஆனா இந்த மணிமேகலை நான் வெஜிடேரியனு. அடியே சைக்கோ குழந்தை. ச்சே, நான் அப்பவே நினைச்சேன், அதானே கணேஷ் எப்படி நம்ம கிட்ட பேசுவாரு. என்னம்மா நீ ஃபன் பண்ற? காலங்காத்தால கடவுள் வந்து பேசுறாருன்னு comedy பண்ணிக்கிட்டு. சரி சீக்கிரம் வா, மணிமேகலைக்கு பசிக்கிட்டே டீயும் பிஸ்கெட்டும் கொடு. ஏ போடி, வந்து டீ வச்சு தரேன், இரு சாமி கும்பிட்டு வரேன். ஏமா ரொம்ப அநியாயம் பண்ணாதம்மா, நீயும் பூஜை பூஜைன்னு இங்கேயே உட்காந்துன்னு கிடக்குறியம்மா. மனுஷங்களெல்லாம் வந்து கொஞ்சம் பாருமா, புள்ளிய இருக்க கோவம் வந்துடும் நீ பண்றதெல்லாம் பார்த்தா. டூ மினிட்ஸ் தான் வந்துருவேன் போ. சரி, இவளை முதல்ல வீட்ல இருந்து பேக் பண்ணணும். ம், வச்சுக்கிறேன் டி உன்னை. சரி நம்ம சாமி கும்பிடுவோம். ஏண்டி நந்தினி, பிஸ்கெட் சூப்பரா இருக்குதுல்ல?
ஆ நல்லாதான் இருக்கு. ஏ ஒன்னு ஒண்ணா எடுத்து சாப்பிடு, என்ன ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிடுற?
ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டா ரொம்ப நேரம் எடுக்கும்ல, அதனாலதான் ரெண்டு ரெண்டா சாப்பிடுறேன்.
தீனி பண்டாரம் இது மட்டும் அதிகமா சாப்பிடணும்னு எப்படி தின்னுது பாரு வேக வேகமா.
என்ன டேஸ்ட்! ஏய், அப்படிலாம் நான் வேகமா சாப்பிடணும்னா நான் எதுக்குடி ரெண்டு ரெண்டா சாப்பிட போறேன்? அதுக்கு இன்னொரு வழி இருக்குது.
ஏய் தயவு செஞ்சு அதெல்லாம் செஞ்சிடாதடி, காலங்காத்தால என்கிட்ட அப்புறம் அடி வாங்குவ.
Hi Nandini, good morning.
ஆ good morning Santhosh. Tea குடிக்கிறீங்களா?
இல்ல இல்ல நீ குடி, அம்மா எனக்கு எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க.
ஆ சரிங்க சந்தோஷ்.
உள்ள போ. ஏய், நீ எதுக்கு சும்மா மேல மேல வந்துகிட்டு இருக்க? மொத்த பிஸ்கட் எல்லாம் உள்ள போச்சுல்ல, போ உள்ள.
அடியே என்னடி எல்லா பிஸ்கட்டையும் டீல முக்கி வச்சிருக்க?
நீ தானடி என்ன வேகமா சாப்பிட சொன்ன, அதனால தான் மொத்தமா டீல போட்டு முக்கிட்டேன்.
அடியே நான் எப்படி சொன்னேன்?
ஆரம்பிச்சிட்டாளா?
அட அட அட, என்ன டேஸ்டியா, என்ன டேஸ்டி! வெறும் டீயா குடிக்கும் போது ஒரு டேஸ்டி, இதுல ஒரு நாலஞ்சு பிஸ்கெட்டை முக்குனதுக்கு அப்புறம் ஒரு டேஸ்ட் கிடைக்குது பாரு, அது வேற எந்த டீலயும் கிடைக்காது. நீ வேணா ட்ரை பண்ணி பாரு.
ஐயப்பா நான் உன்ன மாதிரிலாம் சாப்பிட மாட்டேன். எப்படி பிஸ்கெட் போட்டு நுழப்பி வச்சிருக்க?
இன்னும் நடப்பல, இனிமேல தான் பண்ண போறேன். அதுக்கு தானே வச்சிருக்க ஸ்பூனு.
கடவுளே, நான் உள்ளேயே உட்காந்து டீ குடிச்சிருக்கலாம். நந்தினி வாய்ஸ் கேட்டதுனால இங்க வந்தேன். இப்ப இதையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்குமோ? நந்தினி நந்தினி இங்க பாரு நந்தினி.
இப்பொழுது இந்த ஸ்பூனை எடுத்து இந்த டம்ளரில் உள்ள பிஸ்கெட்டை கலக்கு கலக்கு என்று கலக்க வேண்டும். கலக்கினது பிறகு பிஸ்கெட்டை அழகாக இந்த ஸ்பூனில் வைத்து வைத்து தின்ன வேண்டும்.
ஏ நந்தினி நந்தினி இங்க பாரு.
சொல்லுங்க சந்தோஷ்.
அப்படியே இரு நந்தினி, அப்பதான் அவளை மறைச்ச மாதிரி இருக்கு. அவ பண்றதெல்லாம் என்னால பார்க்க முடியாது.
ஏன் சந்தோஷ் இப்படி பயப்படுறீங்க?
என்ன டேஸ்டியா.
நான் உள்ள போயே உட்காந்து டீ குடிக்கிறேன்.
ஏன்?
பின்ன பாரு, அவ அவளை பார்க்காம இப்படியே உட்காரலான்னு பார்த்தா அவ சத்தம் போட்டு சாப்பிடுறாள். என்ன வேணும்னே வெறுப்பேத்துறதுக்கு தான் இப்படி எல்லாம் பண்றா. பாரு பாரு எப்படி காட்டு மிராண்டி மாதிரி சாப்பிடுறா. நான் போறேன்.
அடியே ஏன்டி இப்படி பண்ற? பொறுமையா தான் சாப்பிடேன்டி. உன் அண்ணங்காரன் பாரு தெரிச்சுக்கிட்டு ஓடுறான்.
ஓடட்டும் ஓடட்டும், அப்பதான் நான் நிம்மதியா சாப்பிட முடியும். இல்லைன்னா புலம்பிட்டே இருப்பான்.
அதுவும் சரிதான், சாப்பிடு.
அண்ணே நான் சொல்றது கொஞ்சம் கேளுண்ணே. இங்க வேணாம், நான் மீனா வீட்டுக்கே போயிடுறேன். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும்.
இங்க பாரு சுகன்யா, நீ என் தங்கச்சி, நீ இந்த வீட்டுல தான் இருக்கணும். கொஞ்ச நேரம் சும்மா இரு. ஷில்பா, ஷில்பா, ஏ ஷில்பா, உள்ள என்னடி பண்ற? சீக்கிரம் வா.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணே, வேணாண்ணே.
அமைதியா இருமா.
ஏங்க கத்திக்கிட்டே இருக்கீங்க? யாரு வந்திருக்கிறது வீட்டுக்கு? செல்ல குட்டிங்க ரெண்டு வந்திருக்கா. சும்மா விளையாடாதடி ஷில்பா, உனக்கும் தெரியுமாப்பா அண்ணன் இங்க தான் கூட்டிட்டு வர போறாருன்னு. இங்க கூட்டிட்டு வர சொன்னதே நான் தானேடி, அப்புறம் எப்படி எனக்கு தெரியாம இருக்கும்? ஏன்டி ஷில்பா ஏன் இப்படி பண்ற? நான் இங்க இருந்தா அவருக்கு தாண்டி தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும். இங்க இருந்து ரெண்டு தெரு தள்ளி தாண்டி அவங்க வீடு இருக்குது. ப்ளீஸ் டி, சொன்னா புரிஞ்சுக்கோ. நான் மீனா வீட்லயே இருக்கேன். அடடடடா, யாரு வந்திருக்கிறது வீட்டுக்கு? அழகான அம்மா வந்திருக்காங்களே. அடடே, அங்க என் குட்டி தம்பி நிக்கிறானே. டே தினேஷா வா. என்னடா அங்கே நிக்கிற, வாடா. என்னடா அங்கே நின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க, வா. அம்மா என்னம்மா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களோ? ஏ நான் நல்லா இருக்கேன்டி, இப்ப அதுவா முக்கியம். ஏ ஷில்பா நான் சொல்றது கேளுடி. இரு ஒரு நிமிஷம். ஏ மணி, தினேஷை கூட்டிட்டு உள்ள போடி, நான் இவள்கிட்ட பேசிட்டு வரேன். சரிம்மா அதை போறேன். எம்மோ சுகுமோ, நீங்க எங்கேயும் போக முடியாது, நீங்க இங்கே தான் இருக்கணும். நீங்க எவ்வளவு அழகா கியூட்டா இருக்கிறீங்க, உங்களை நான் ரசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காகவே நீங்க இங்க இருக்கணும், சரியா?
என் குழந்தை எவ்வளவு கியூட்டா பேசுறா பாரு.
ஐயோ பிரச்சனை புரியாம நீங்க வேற ஆளாளுக்கு ஏன் தான் இப்படி பண்றீங்களோ எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் சரியாயிடுமா. டேய் தினேஷா வா போலாம் உள்ள. இப்ப சொல்லுடி, என்ன பிரச்சனை உனக்கு? என்னடி நீ இவ்வளவு ஈஸியா என்ன பிரச்சனைன்னு கேக்குற? நான் மீனா வீட்டுக்கு போயிருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இப்ப நான் இங்க வந்திருக்கிறது சௌந்தர்யாக்கு தெரிஞ்சதுன்னா தேவையில்லாம அவருக்கு தாண்டி ப்ராப்ளம் வரும். சும்மாடி சுகன்யாக்கு எவ்வளவு கோவம் வருது, எங்க பாத்தீங்களா உங்க தங்கச்சி கோவப்படுறா.
அதானே.
என்ன ஆளாளுக்கு விளையாடிக்கிட்டு இருக்கீங்க? அண்ணா என்ன தயவு செஞ்சு மீனா வீட்டுல. ஏ மீனா நீ இங்க என்னடி பண்ற? உன்னை பார்த்துட்டு போலான் தான் வந்தேன். கடவுளே ஏன் என்ன ஆளாளுக்கு இப்படி டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அடியே நான் உன் வீட்டுக்கு வரதா தானே இருந்தேன், நீ எதுக்குடி இங்க வந்த? சரி சரி வா நம்ம உன் வீட்டுக்கு போலாம். அடியே நாங்க எல்லாருமே இங்க இருக்கும்போது அந்த வீட்டுக்கு போயிட்டு என்னடி பண்ண போறோம்? என்னடி சொல்ற? அடியே பொறுமையாடி, ஏன்டி இப்படி பதட்டப்படுற? பொறுமையா பேசு. நீங்க பண்ற வேலையில என்னால எங்க இருந்து பொறுமையா பேச முடியும்? ஏ நீ சொல்லுடி, நீ எதுக்குடி இங்க இருக்கிற? வா, நீ நீ பொண்ணு வீடா சரி, நீ எப்படி இங்க பையன் வீட்டுல இருக்கலாம், வா போலாம். ஏய் நான் பையன் வீட்டுல இல்ல, பாரு வீட்டுல இருக்கிறேன். இப்ப பாருவும் நானும் பொண்ணு வீடு, ஷில்பாவும் நீயும் பையன் வீடு. அதனாலதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறோம், புரியுதா இப்போ? கடவுளே எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
டென்ஷன் ஆகாத சுகன்யா.
என்னன்னே என்னை இப்படி தர்ம சங்கடப்படுத்துறீங்க? நான் இங்க என்ன சொல்லி என்ன கூட்டிட்டு வந்தீங்க? நீங்க மீனா வீட்டுல என்ன விடுறேன்னு தானே சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க. இப்ப என்னடான்னா அவ இங்க இருக்கிறா, எல்லாரும் இங்கே இருந்து எப்படி கல்யாணம்? ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் இங்க இருந்தா எப்படி நல்லா இருக்கும்? இங்க எத்தனை பேர் வருவாங்க? கடவுளே.
ஏ டார்லிங்க வண்டியா?
எங்க
நீங்க இங்க என்னங்க பண்றீங்க?
ஷில்பா மேடம் கொஞ்சம் நவருங்க, நான் என் பொண்டாட்டி கிட்ட போய் ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன்.
ஆ போங்க சார் போங்க.
ஹைடி செல்லம், welcome to the wedding.
நீங்க வேற கைய விடுங்க.
இப்ப எதுக்கிட்ட ஏன் மேல கோவப்படுற? இவங்கெல்லாம் தாண்டி பிளான் போட்டு உன்னை இங்க கூப்பிட்டாங்க.
ஆ அண்ணே நல்லா கோத்து விட்டு வேடிக்கை பாரு.
பின்ன என் டார்லிங் ஏன் மேல கோவப்படுறாள்? போய் சொல்லு, அவளுக்கு எடுத்து சொல்லு, நீங்களாம் தான் பிளான் போட்டீங்க, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லு.
ஏ என்ன ஷில்பா இதெல்லாம்?
சாரி டி சுகன்யா, இதெல்லாம் எங்களோட பிளான் தான். ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பிளான் போட்டோம்ல, அப்ப நீ மீனா வீட்டுக்கு போறதா தான் இருந்தது. அதுக்கப்புறம் மீனாவும் இங்க வந்துட்டதுனால எல்லாரும் குடும்பமா ஒரே இடத்துல இருந்து கல்யாணத்தை பண்ணி வைக்க போறோங்கிறதுனால குடும்பத்துல ஒருத்திங்கிற முறையில நீயும் இங்க இருக்கிறது தானே நல்லது. மீனா வீடு பூட்டி இருக்குதுல்ல, அதனால தான் நீ இங்க இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம், சரியா?
என்னடி ஷில்பா இது? டெய்லியும் என்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருக்க. என்கிட்ட ஒரு போன்ல ஒரு வார்த்தை சொன்னா நான் வந்திருக்க மாட்டேன்ல.
ஆ போன்ல சொல்லியிருந்தா வந்திருக்க மாட்டேன்னு நீயே சொல்ற. அப்புறம் என் பது பக்கத்துல யார் நிப்பா பசங்களை ஆசீர்வாதம் பண்றதுக்கு? ஏய் என் சிங்கக்குட்டி வந்துட்டான்ல.
அண்ணா என்னண்ணே நீயும் புரிஞ்சுக்காம இப்படி பேசுற?
இப்ப என்ன பிரச்சனைம்மா உனக்கு? காலங்கத்துல இவ்வளவு கத்து கத்தினுக்கிற? பா வீட்டுல எவனா அலாரமே வைக்க தேவையில்ல பொழுது. சுகன்யாவை பேச விட்டா போதும், தெருவே ஏந்துக்கும். கோவப்படும் போது மட்டும்தான் என் டார்லிங்கோட வாய்ஸ் ரைஸ் ஆகும். அப்புறமாலாம் சாஃப்டா பேசுவா, அழகா இனிமையான குரல்ல.
எங்க கடுப்பா இருக்க, அமைதியா இருங்க.
சொன்னல
அண்ணா நான் சொல்றது நீயாவது புரிஞ்சுக்க. என்ன தயவு செஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டுரு. முடியாதுடி, நீ இங்க தான் இருக்கணும்.
வந்துட்டல்ல, ஏன் செல்லக்குட்டி வந்துட்டல்ல?
என்ன பாரு நீ கூட வா. இங்க பாரு சுகு, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா நீ இங்க இருந்தே ஆகணும். அதுவும் இல்லாம சில விஷயங்களெல்லாம் கை மீறி நடந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் சரி பண்ணணும்னா எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிறது தான் கரெக்டா இருக்கும். நீ எதுவும் பேசாத, மத்ததெல்லாம் நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்றேன். ஒழுங்கா உள்ள போய். இப்ப என்ன சொல்ற நீ? உள்ள போன்னு சொன்னேன். போறேன், வேற வழி
போற பாரு.
வழியை விடுங்க.
சரிங்க மேடம், போங்க, பாத்து போங்க. கடவுளே கடவுளே, பாரு நீ இருக்கிறியே, அடங்காத ஜல்லிக்கட்டு காலை கூட உன்கிட்ட அடங்கிடும்.
அவகிட்ட எல்லாம் அதட்டி சொன்னாதான் கேட்பானே, இல்லைன்னா நம்ம எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டு போய்கிட்டே இருப்பா பிடிவாதக்காரி. அது என்னமோ சரிதான் பாரு.
நம்ம மேல கொஞ்ச நேரத்துக்கு கோவமா இருப்பா, இருந்தாலும் பரவாயில்ல, அவ கோவம் தணிஞ்சதும் அவ கிட்ட போய் பேசுவோம்.
ஆ சரிடி ஷில்பா.
நம்ம குடும்பம் இப்ப முழுமையா ஆயிடுச்சுல. ஆமாண்டா.
எவ்வளவு வருஷம் ஆகுதுல்ல அவ இங்க வந்து.
ஆமாண்டி ஷில்பா, அன்னைக்கு ஏதோ என் வீட்டுக்கு வந்தா, நான் அதுவும் அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டதுனால வந்தா. இப்போ இன்னைக்கு இங்க வந்திருக்கா. இனிமேல் அவளை அடிக்கடி வர வைக்கணும்டி. வர வைப்போம். இனிமேல் எல்லாத்துக்கும் அவன் இங்கே தான் இருக்கணும். ராகுல் காயத்ரி கல்யாணம் முடிட்டோம் பத்தனே, நீ ரெடியா இரு. உனக்கும் சுகன்யாக்கும் மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அதுவும் ஊரறிய கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
எம்மாடி
பாரு, சொன்னா செஞ்சிருவா. நான் ரெடி தான்ப்பா. அவ கழுத்துல எத்தனை தடவை தாலி கட்ட சொன்னாலும் நான் கட்டுவேன்.
ஏ சுகு ப்ளீஸ் டி வாடி, பசங்களுக்கு நலங்கு வைக்கணும்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிச்சிரும்டி வாடி.
ஆமாண்டி வாடி, ராகுலுக்கும் காயத்ரிக்கும் உன் கையால நீ நலங்கு வைக்கிறத பார்க்கணும்னு நாங்க எவ்வளவு ஆசையா இருக்கோம் தெரியுமா? நீங்கெல்லாம் நான் சொல்றதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. இப்ப நான் என்னன்னு வந்து நிக்கிறதாங்க, நான் யாருன்னு சொல்லுவீங்க நீங்கெல்லாம்? ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? நீ எங்க ஃப்ரெண்டுன்னு சொல்ல போறோம், இன்னும் எவன் வந்து கேட்க போறான் முதல்ல நீ யாருன்னு? சும்மா இரு, நீ முதல்ல இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத. நீ ஈஸியா சொல்லிட்டு பாரு, ஆனா நான் வந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை அவருக்கு தானே. ஏன் நீங்க சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இருக்கிற நிம்மதி எல்லாம் போயிடுமே.
சும்மா இருக்க நீ, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் அந்த சனியனுக்கு பயந்துட்டு இருப்ப நீனு? ஏற்கனவே அந்த நாயால அஞ்சு வருஷம் உன் வாழ்க்கையை தொலைச்சது போதாதா உனக்கு?
அந்த சனியனுக்கு எதுக்கு நீ முதல்ல பயப்படுற? நான் ஒன்றும் அவளுக்கெல்லாம் பயப்படல, அவருக்கு பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு தான் பாக்குறேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. என்ன பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன்? என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன்னு அவ கொஞ்சம் ஆடுவா, அவ ஆடுறத ஆடின்னு போட்டுன்ட்டு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா உங்க வாழ்க்கையை வாழ வேண்டியதானே. இதை தாண்டி பல வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொன்னேன், எல்லாத்துக்கும் வேணாம் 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 வேணாம்னு சொல்லி ஒதுங்கியே இருந்தேன். இப்ப யாவது நிம்மதியா இரண்டி.
ஆமா சுகன்யா, பிரச்சனை வேணான்னு ஒதுங்கி வாழ்றதெல்லாம் என்னடி வாழ்க்கை? பிரச்சனையில இறங்கி தான் பாரு. அவ அப்படி என்னடி பேசிட போறா? அவ கிடக்குற ஒரு இவ, அவ அவ எப்படி பார்த்தா இந்த கல்யாணம் பண்ணனு தெரிஞ்சா ஊரே காரி துப்பண்டி. நீ சும்மா இரு, நீ அமைதியா இருந்துரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். சுகு, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, அந்த ஒரு சனியனுக்காக நீ நம்ம எல்லாரோட சந்தோஷத்தையும் சேர்த்து கெடுத்துடுறடி. நீ கொஞ்சமா யோசிச்சு பாருடி. அப்படியே தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டோம்டி, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். சரிடி, சரி சரி, கண்டிப்பா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கண்டிப்பா செய்யறேன். எங்க கல்யாண வீடு வேற, யாரும் இப்படி சோகமெல்லாம் இருக்க வேணாம், கோவப்படவும் வேணாம், எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்.
அவ்வளவுதான் என் புஜ்ஜு பாப்பா. சிரி பாப்போம்.
போடி லூசு.
இப்படி புன்னகையோட வா, அப்பதான் சுகன்யா முக பொலிவா இருக்கும். சரி சரி, நம்ம போயிட்டு நம்ம புள்ள ராகுலுக்கும் பக்கத்துல இருக்காளே மீனா, அவளோட பொண்ணு காயத்ரிக்கும் அழகா நலங்கு வைப்போம். வா போலாம். அப்புறம் என்ன சம்பந்திங்களா, பசங்களுக்கு நலங்கு வச்சிடலாமா?
இந்த ஷில்பா ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. அவ அப்படிதான். சரி நீ சரி வைக்கலான்னு சொல்லு, சும்மா இருப்பாரு. சரி சரி, மீனா சொல்லுடி, சம்மந்திக்காரி கேட்கறாள், நலங்கு வைக்கலான்னு சொல்லு. ஆ அதுக்கு என்ன, தாராளமா வச்சிடலாமே. என்னமோ பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது சரி, அப்ப ஒரு ஒருத்தர் நலங்கு வைக்க ஆரம்பிச்சிடலாமா? சுகன்யா இங்க வா.
என்ன இது ஷில்பா என்ன முதல்ல கூப்பிடுறா? நீங்க ஃபர்ஸ்ட் வைங்களேன்.
என்ன இவ்வளவு நேரம் யோசிச்சு நிக்கிறீங்க? அம்மா வாங்க, வந்து நலங்கு வைங்க வாங்க.
அலமையில இந்த பொம்பளை யாரு புதுசாகிறாளே பாக்குறதுக்கு? இந்த பையன் என்ன அவளை போய் அம்மான்னு கூப்பிடுறான்? எனக்கு தெரியலக்கா, இந்த பொம்பளைய நான் பார்த்ததே இல்லை. ஒரு வேளை இதுங்களோட ஃப்ரெண்டாக இருக்கும் போல இருக்குது. இதுங்க தான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஓவரா பண்ணுதுங்களே, ஃப்ரெண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பையன் என்ன கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாமல் எல்லாரையும் அம்மான்னு கூப்பிட்டுக்கிறான். அதானே, இந்த ராகுல கூட ஏன் தான் என்னை இப்படி டார்ச்சர் பண்றான்னு தெரியல. புள்ளையே கூப்பிடுறான் லேடி, போடி. ஏ பாரு என்ன பண்ற? ஏன் தெரியல, தள்ளி விடுறேன், போ நீ, போ போ போ.
இந்தாடி, போய் பசங்களுக்கு நலங்கு வை.
இதெல்லாம் அவசியமா ஷில்பா?
ஆமா அவசியம்தான், போய் நலங்கு வைக்கிறியா? இங்க இருக்க எல்லாரை விட நீ தான் ஃபர்ஸ்ட் நலங்கு வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். மீனாவும் அதே தான் ஆசைப்படுறா, மற்ற எல்லாரும் அதே தான் ஆசைப்படுறோம். எங்க ஆசையை நிறைவேற்று போ.
ஆமா ஆமா போ, இல்லைன்னா பார்வை கூப்பிடுவேன். போறேன்டி அம்மா.
கரெக்டான டைமுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அத்தை ஆரம்பிங்க.
ஆன் டைமுக்கு வந்துட்டேடி, வந்து பக்கத்துல நில்லு.
ஆ ஓகே ஓகே, நான் காயத்ரி பக்கத்துல நிக்கிறேன்.
ரொம்ப அழகா இருக்கம்மா. இந்த நலங்கு பூசி முடிச்சதுக்கு அப்புறம் உன்னோட பொலிவு இன்னும் கூட ஜொலிக்கும்.
அடடடடா, எவ்வளவு தேனா பேசுறாள் அவ.
ஆமா ஆமா, ரொம்ப thanks அத்தை. நீங்க வந்தது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அத்தை.
சரிம்மா.
அம்மா என்னம்மா அவகிட்டயே பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு பூசுங்க.
சரிடா.
ஷில்பா இது புடி.
ஹோலி வாட்டராம்மா.
கிட்டத்தட்ட அப்படிதான் பண்ணிருது.
அம்மா ரொம்ப சூப்பர்மா, ஆனா தூள் கிளப்பிட்டீங்க.
இந்தாங்க எடுத்துக்கோங்க அத்தை, சூப்பர் அழகா இருக்கீங்க.
குடுடி.
இங்க இருக்க எல்லாரையும் விட இவங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்துருக்காங்களே, இவங்க யாரா இருக்கும்? அப்படியே நந்தினி, யாருடி இவங்க?
என்ன
நான் இது வரைக்கும் இவங்கள பார்த்ததே இல்ல.
இவங்கள ராகுலுக்கு அம்மா மாதிரி.
அம்மா மாதிரியா? எப்படி சொல்ற நீ? இப்ப நம்ம ஷில்பா அத்தை இருக்காங்களே அந்த மாதிரியா? சின்ன வயசுல இருந்து இவங்களுமா ராகுல வளர்த்தாங்க?
அம்மான்னா ஷில்பா அத்தை மாதிரி இல்ல, சௌந்தர்யா அத்தை மாதிரி.
சௌந்தர்யா அத்தை மாதிரின்னா எப்படி? அப்போ அப்போ இவங்க தான் பத்து மாமாவோட சுகன்யாவா? அதான் செகண்ட் ஒய்ஃபா? செகண்ட் ஒய்ஃப்னு சொல்லக்கூடாது, ஒய்ஃப் அவங்க. அர்ச்சனாக்கா கூட சொல்லியிருக்கேன் எனக்கு அவங்கள பற்றி. நானும் நேரில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். எப்பயாவது உன் ஊருக்கு வரும்போது அவங்கள பார்த்தே ஆகணும்னு நினச்சேன். ஆனால் அவங்களே இங்கே வந்துட்டாங்க. ஏன் நந்தினி, ஆனால் நான் ஒன்று சொல்லவா, அவங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க தெரியுமாடி? அப்படியே வானத்தில் இருக்கிற தேவதை துபுக்கிட்டே இருந்து பூமிக்கு குதிச்ச மாதிரி இருக்காங்கடி, அவ்வளோ அழகாக இருக்காங்க.
சரிடி அம்மா, ஏன் கத்துற? உங்க காதுலயே ஊந்துரும் பொழுகுதே.
ஒரு ஆர்வத்தில் சொல்லிட்டேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நான் அவங்க கிட்ட பேசணும்.
என்னன்னு பேச போற?
உங்க அழகின் ரகசியம் என்னன்னு கேட்பேன்.
ஐயா அல்ப,
சும்மா சொன்னேடி, சும்மா. எனக்கு அத்தை இல்லை அவங்க. எப்படி அத்தை இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, அப்படி இப்படின்னு அப்படியே பாசத்தை கொட்டுவேன். எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமாடி அவங்கள, ரொம்ப அழகா இருக்காங்கடி, செம்ம அழகுடி. ஆமா, இவ்வளோ அழகா கிளியாட்டம் இருக்கிற இவங்களை விட்டுடி எதுக்கடி கோகோ அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லுவேன், எதுக்கடி அந்த மாதிரி ஒரு பொம்பளைய போய் அவர் கல்யாணம் பண்ணாரு?
ஆ அதுக்கு பேர் தான் விதின்னுவாங்க. உருகி உருகி உயிருக்கு உயிரா பதுமாமாவும் சுகன்யா அத்தாவும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படி love பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. குறுக்குல பூந்து ஆட்டையை கலைச்சது தான் அந்த சௌந்தர்யா அத்தை தான். ஏதேதோ கன்றாவியான கேவலமான வேலையெல்லாம் பண்ணி பதுமாமாவை பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால சுகன்யா அத்தை வாழ்க்கையே போச்சு. அஞ்சு வருஷமே பதுமாமா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்க. கடைசியில் பதுமாமா அவரோட marriage லைஃப்பில் சந்தோஷமா இல்லை, சூசைட் பண்ணுற அளவுக்கு போயிட்டாரு. அதான் அந்த கதையெல்லாம் உனக்கு அர்ச்சனாக்கா சொல்லியிருப்பாங்கல்ல.
ஆமா ஆமா, சொன்னாங்க சொன்னாங்க, சூசைட் பண்ணிக்க போயிட்டாராமே. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் கம்பல் பண்ணி சுகன்யா அத்தை கிட்ட பேசி தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம்.
ஆ எல்லாம் தெரியுது இல்லை உனக்கு, ஆனால் ஆள் மட்டும் தெரியல.
ஆமாண்டி, எனக்கு கதையெல்லாம் தெரியும், ஆளை தான் தெரியாது.
அவங்க தான் பார்த்துக்கணும்ல, பது மாமாவோட சுகன்யா இவங்க தான்.
சூப்பரு.
உனக்கு இன்னொரு மேட்ரு சொல்லவா?
சொல்லுடி.
நான் ஆர்வம் விட்டா என் மேலே ஏறி உட்காந்து போ போல இருக்குதே. சரி சொல்றேன். பத்து மாமா இருக்கார்ல, அவரோட இதயத்துல சுகன்யான்னு பச்சை குத்தி இருக்காரு.
வர்ற இதயத்திலே குத்திட்டாரா?
பக்கி இதயம் இருக்கிற இடத்துல குத்தி இருக்கிறாரு.
நல்லதுதான். இவர மாதிரி ஒரு புருஷனும் இவங்கள மாதிரி ஒரு பொண்டாட்டியும் எவ்வளவு அழகான காம்பினேஷன்ல. தோ நம்ம ராகுல் காயத்ரி மாதிரினே வச்சுக்கலாமே.
அதேதான். சரி வா, ஃபங்க்ஷனை பார்ப்போம். நம்ம மீதி கதையெல்லாம் அப்புறமா பேசுவோம்.
சரிடி. சப்பாடா, இப்பதான் என் மனசுக்கு நிறைவா இருக்குது. சுகன்யா சூப்பர்டி. சரி, அடுத்து ஒரு ஒருத்தரா வச்சிடலாம் சரியா? அடுத்து பாரு, நீ போ.
ஆ சரிடி.
எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குது இல்லடா நம்ம வீடு. இதே மாதிரி இருக்கணும்டா நம்ம குடும்பம், எப்பவுமே சிரிச்சுக்கின்னு சந்தோஷமாவே இருக்கணும்.
அதெல்லாம் இருக்கலாம் தாத்தா. அது என்னது, அங்க அவ்வளோ லேடிஸ் இருக்கிறாங்க, ஒரே ஒரு ஜென்ஸ் நம்ம ராகுல் மாமா மட்டும் அங்க இருக்கிறாரு.
அதுவா ராகுல் மாமாக்கு நலங்கு வைக்கிறாங்க.
ஓஹோ, நலங்குனா என்னது?
டேய் நலுங்குன்னா இந்த லேடிஸ் எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்க போற பசங்களுக்கு மஞ்சள் பூசி விடுவாங்கடா, அதை தான் நலுங்குன்னுவாங்க.
ஓஹோ, ஏன் லேடிஸ் மட்டும் வைக்கணும், ஜென்ஸுங்களெல்லாம் கூப்பிட மாட்டாங்களா? வாங்க நம்மளும் போய் நலங்கு வைப்போம்.
டேய் அமுச்சு விட்றா அவனை, போய் வெஸ்ட் வரட்டும்.
எனக்கும் வைக்கணும்னு ஆசையா இருக்குது, நானும் போய் வைப்பேன். அதானே ஜென்ஸுக்கும் எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. வாண்ணா நாமளும் போய் ஏன் நலங்கு வச்சுட்டு வருவோம் அத்தைக்கும் மாமாக்கும். வாடா போலாம்.
அவ்வளோண்டு இருந்துக்குன்னு உரிமையை பத்தி எல்லாம் பேசுதுங்க பத்தியா? ஏ பார்வதியே பார்வதியே, அந்த பாரு வரானுங்க பாரு ரெண்டு பேரு. அவனுங்க நலங்கு வைக்கணுமா, விடு வழி விடு அவனுங்கள, நசிக்கிறாதீங்க அவனுக்கு கும்பல்ல போட்டு.
சரிங்க சரிங்க.
சபா இப்பதான்டா மனசு நிம்மதியா இருக்குது. சுகன்யாவும் இங்க வந்துட்டா. டேய் இனிமேல் நம்ம வீட்டுல சின்ன ஃபங்க்ஷன்னாலும் சுகன்யா இங்க வந்துடணும்டா. இனிமேல் அவ என்ன சொன்னாலும் நம்ம கேட்க கூடாது. நாம என்ன சொல்றோமோ இனிமேல் சுகன்யா கேட்கணும், புரியுதாடா? டேய் பதே சொல்லி வை அவள்கிட்ட.
ஆ சொல்றேன் சொல்றேன். எவ்வளோ அழகா இருக்கால என் ஆளு.
டேய் சும்மா இருடா, தினேஷ் இருக்கான். அவன் புள்ள தானடா, இருந்தா என்ன? அது சரி.
அஸ்வின் அண்ணா, அத்தை அழகா இருக்குதுல்ல? காயத்ரி அத்தை.
வாங்க செல்லக்குட்டிங்களா, இங்க வாங்க.
அத்தை ரொம்ப அழகா இருக்கிற அத்தை.
தேங்க்யூடா.
அத்தை நீ ரொம்ப அழகா இருக்கிற. உன் பக்கத்துல இருக்கிற பையன் தான் சுமாராகிறான்.
பாரு அவனுங்கள. டேய் எலி குஞ்சுங்களா, போடா அப்படிக்கா.
அப்படியெல்லாம் போயிட முடியாது. எங்க அத்தைக்கு நாங்க மஞ்சள் பூச போறோம். மணியத்தை அந்த மஞ்சள் கொடு.
அப்ப எனக்குடா?
பூசுவோம் பூசுவோம்.
பாரு எப்படி சலிச்சுக்கிறானுங்க.
சின்ன பசங்கடா.
ஏய் நீங்களாம் மஞ்சள் பூசக்கூடாது முதல்ல தெரியுமா? போங்கடா, ஜென்ஸ் எல்லாம் பூசக்கூடாது, ஒன்லி லேடிஸ் தான். பாருடா, இதுல அநியாயமா இருக்குதே. ஒரு ஜென்ஸ் மேல இவ்வளவு மஞ்சளை பூசி வச்சுக்கிறீங்க, ஆனா ஒரு ஜென்ஸ் வந்து மஞ்சளை பூசக்கூடாதா?
ரொம்ப சரியான கேள்வி கேட்கறான்டி அவன். நீ குடுத்துரு அவனுக்கு, அதுக்கப்புறம் இன்னும் இஷ்டத்துக்கு ஏதாவது இடக்கு முடக்கா கேள்வி கேட்பான்.
அதுவும் சரிதான். இந்தாடா வந்து மஞ்சள் பூசு. அப்படி வாங்க வலிக்கு. ஆஹா, ஜில்லுன்னு இருக்குது மஞ்சள்.
அடா பவீங்களா, எங்க மேல மஞ்சள் பூசுறதுக்கு எங்க மேலேயே ஏறி நிக்கிறீங்க பத்தியா? சூப்பர்ரா.
பின்ன ஐட்டு ஏட்ட வேணாவா? நாங்க வந்து மஞ்சள் பூசினதுக்கு அப்புறம் தான் அத்தை இன்னும் அழகா இருக்குது.
அப்ப நானு
மாமா, உன்னை மஞ்சள்லயே குளிப்பாட்டினா கூட நீ சுமாருதான்.
நீங்க இறாமா, அவனை வந்து வச்சுக்கிறேன் உன்னை.
அதுக்கு நாங்க இருந்தா தானே வாழ ஓடிடலாம். ஓட்டானுங்க. சரி ஓட்டட்ட விடு. உங்க ரெண்டு பேருக்கும் ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஏ அபிஷியலா இப்ப நீங்க கணவன் மனைவியா பாதி இல்ல முக்காவாசி ஆயிட்டீங்க.
ஆமா ஆமா, இனிமேல் இவங்க ரெண்டு பேரும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ராகுல்.
சி போங்கடி.
அடியே ரொம்ப வெக்கப்படாதீ, ஏற்கனவே ரெட் கலர்ல ஆயிட்ட, அதுக்கப்புறம் மெரூன் கலர்ல மாறிட போறேன்.